வேற்றுமை. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை என்பர். எடுத்துக்காட்டு: அகிலன் வரைந்தான். அகிலனை வரைந்தான். முதல் தொடரின் பொருள் அகிலன் என்பவன் ஓவியத்தை வரைந்தான். இரண்டாவது தொடரின் பொருள் அகிலனை ஓவியமாக வரைந்தான். இவ்விரு தொடர்களின் பொருளை வேறுபடுத்துவது எது? அகிலன் என்னும் பெயர்ச்சொல்லோடு இணைந்துள்ள ஐ என்னும் உருபு ஆகும். இவ்வாறு அகிலன் என்னும் பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துகின்ற உருபுகள் வேற்றுமை உருபுகள் என்று அழைக்கப்படும். வேற்றுமையின் வகைகள். வேற்றுமை 8 வகைப்படும். 1. முதல் வேற்றுமை. 2. இரண்டாம் வேற்றுமை. 3. மூன்றாம் வேற்றுமை. 4. நான்காம் வேற்றுமை. 5. ஐந்தாம் வேற்றுமை. 6. ஆறாம் வேற்றுமை. 7. ஏழாம் வேற்றுமை. 8. எட்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை. எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் இயல்பான பொருளைத் தருவது முதல் வேற்றுமை ஆகும். எடுத்துக்காட்டு: யாழினி வந்தாள். இத்தொடரில் யாழினி என்பது எழுவாய் ஆகும். யாழினி என்கிற எழுவாயுடன் எந்தவிதமான உருபுகள் இணையாமல் இயல்பான பொருளைத் தருவதால் யாழினி வந்தாள் என்பது முதல் வேற்றுமை ஆகும். முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவர். இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் உருபு ஐ ஆகும். எடுத்துக்காட்டு: கபிலர் பரணரை புகழ்ந்தார். இத்தொடரில் பரணர் என்கிற சொல்லோடு ஐ என்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு இணைந்து வந்துள்ளது. இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ பெயரை செயப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமையை செயப்படு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். இரண்டாம் வேற்றுமை ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருள்களில் வரும்.
கரிகாலன் கல்லணையை கட்டினான். இத்தொடர் ஆக்கல் பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். ஆக்கல் என்றால் ஒன்றை உருவாக்குதல் ஆகும். கல்லணையை இச்சொல்லின் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். இத்தொடர் அழித்தல் பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். மூட நம்பிக்கைகளை இச்சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. கோவலன் மதுரையை அடைந்தான். இத்தொடர் அடைதல் பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். அடைதல் என்றால் ஓர் இடத்திற்கு சென்று அடைதல் என்பது பொருளாகும். மதுரையை இச்சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. காமராசர் பதவியை துறந்தார். இத்தொடர் நீத்தல் பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். நீத்தல் என்பது துறந்து விடுதல் என்பது பொருளாகும். பதவியை இச்சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. இத்தொடர் ஒத்தல் பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். ஒத்தல் என்பது ஒன்றைப் போல ஒத்து இருப்பது ஆகும். உயிரை இச்சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இத்தொடர் உடைமை பொருளில் வந்துள்ள இரண்டாம் வேற்றுமை ஆகும். உடைமை என்பது உரியவை என்பது பொருளாகும். புகழை இச்சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்துள்ளது. மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமைக்குரிய உருபுகள் ஆல், ஆன், ஒடு, ஓடு. ஆல், ஆன் ஆகிய உருபுகள் கருவிப்பொருள், கருத்தாப்பொருள் என இரண்டு வகையான பொருளில் வரும். கருவிப்பொருள் 1 முதற்கருவி, 2 துணைக்கருவி என இரண்டு வகையான பொருளில் வரும்.
முதற்கருவி என்பது கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது ஆகும். எடுத்துக்காட்டு: மரத்தால் சிலை செய்தான். இங்கு மரம் என்பது முதற்கருவி ஆகும். ஏனென்றால் மரத்தையே சிலையாக செய்வதால். துணைக்கருவி என்பது ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது ஆகும். எடுத்துக்காட்டு: உளியால் சிலை செய்தான். இங்கு உளி என்பது துணைக்கருவி ஆகும். ஏனென்றால் சிலை செய்வதற்கு துணையாக இருப்பதால். கருத்தாப்பொருள். கருத்தாப்பொருள் 1 ஏவுதல் கருத்தா, 2 இயற்றுதல் கருத்தா என இரு வகைப்படும். ஏவுதல் கருத்தா என்பது ஒரு செயலை தான் செய்யாமல் பிறரை செய்ய வைப்பது ஆகும். எடுத்துக்காட்டு: அரசால் பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது. இயற்றுதல் கருத்தா என்பது ஒரு செயலை தானே செய்வது ஆகும். எடுத்துக்காட்டு: சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஆன் என்னும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெறும். எடுத்துக்காட்டு: புறம் தூய்மை நீரான் அமையும். நீரான் இச்சொல்லில் ஆன் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு அமைந்துள்ளது. ஒடு, ஓடு ஆகிய மூன்றாம் வேற்றுமை உருபுகள் உடனிகழ்ச்சி பொருளில் வரும். எடுத்துக்காட்டு: தாயொடு குழந்தை சென்றது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு கு ஆகும். எடுத்துக்காட்டு: கவிதைக்கு அழகு கற்பனை. நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். முல்லைக்கு தேர் கொடுத்தான். இத்தொடர் கொடை பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். கொடை என்பது பிறருக்கு கொடுத்தல் ஆகும். முல்லைக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது.
புகை மனிதனுக்கு பகை. இத்தொடர் பகை பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். மனிதனுக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. கபிலருக்கு நண்பர் பரணர். இத்தொடர் நட்பு பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். கபிலருக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. கவிதைக்கு அழகு கற்பனை. இத்தொடர் தகுதி பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். கவிதைக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. தயிருக்கு பால் வாங்கினான். இத்தொடர் அதுவாதல் என்கிற பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். தயிருக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். இத்தொடர் பொருட்டு என்கிற பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். வளர்ச்சிக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. இத்தொடர் முறை பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். செங்குட்டுவனுக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். இத்தொடர் எல்லை பொருளில் வந்துள்ள நான்காம் வேற்றுமை ஆகும். தமிழ்நாட்டுக்கு இச்சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபான கு வந்துள்ளது. ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமைக்குரிய உருபுகள் இன், இல் ஆகும். எடுத்துக்காட்டு: பாம்பின் நிறம் ஒரு குட்டி. ஐந்தாம் வேற்றுமை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது ஆகிய பொருள்களில் வரும். தலையின் இழிந்த மயிர். இத்தொடர் நீங்கள் பொருளில் வந்துள்ள ஐந்தாம் வேற்றுமை ஆகும். தலையின் இச்சொல்லில் ஐந்தாம் வேற்றுமை உருபான இன் வந்துள்ளது. பாம்பின் நிறம் ஒரு குட்டி. இத்தொடர் ஒப்பு பொருளில் வந்துள்ள ஐந்தாம் வேற்றுமை ஆகும். பாம்பின் இச்சொல்லில் ஐந்தாம் வேற்றுமை உருபான இன் வந்துள்ளது.
தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். இத்தொடர் எல்லைப் பொருளில் வந்துள்ள ஐந்தாம் வேற்றுமை ஆகும். தமிழ்நாட்டின் இச்சொல்லில் ஐந்தாம் வேற்றுமை உருபான இன் வந்துள்ளது. சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இத்தொடர் ஏது பொருளில் வந்துள்ள ஐந்தாம் வேற்றுமை ஆகும். பாடுவதில் இச்சொல்லில் ஐந்தாம் வேற்றுமை உருபான இல் வந்துள்ளது. ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபுகள் அது, ஆது, ஆ ஆகும். எடுத்துக்காட்டு: இராமனது வில். ஆறாம் வேற்றுமை உரிமை பொருளில் வரும். எடுத்துக்காட்டு: இராமனது வில், நண்பனது கை. ஆது, ஆ ஆகிய உருபுகளை இக்காலத்தில் பயன்படுத்துவது இல்லை. ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபுகள் கண், மேல், கீழ், கால், இல், இடம் ஆகும். எடுத்துக்காட்டு: எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. இரவின் கண் மழை பெய்தது. ஏழாம் வேற்றுமை இடத்தையும் காலத்தையும் குறிக்கும். மேற்கண்ட எடுத்துக்காட்டில் ஊரின் கண் என்பது இடத்தையும் இரவின் கண் என்பது காலத்தையும் குறிக்கிறது. எட்டாம் வேற்றுமை அல்லது விளி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை. எட்டாம் வேற்றுமையில் படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு: அண்ணன் என்பதை அண்ணா என்றும் புலவர் என்பதை புலவரே என்றும் மாற்றி வழங்குவது எட்டாம் வேற்றுமை ஆகும்.